Hello everyone, welcome to anbuillam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன மீன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இது என்ன மீன்? மீன் க்ளீன் பண்ணுற வேலை எனக்கு எப்போவுமே செட் ஆகாது. காலையில் வாங்கி வச்சுருக்காங்க, வந்து க்ளீன் பண்ணட்டும், அப்புறம் தான் நான் செய்ய போகிறேன். என்ன மீனுன்னு தெரியல, வரட்டு கேட்போம். My favourite மீன் குழம்பு. மீன் மீன் சூப்பராக இருக்குல்ல? பூரா இதெல்லாம் சீவிட்டு அப்படியே இந்த சென்டரில் கீரல் போட்டு அப்புறம் மசாலா தடவி ஃபுல் ஃபிஷ் ஃப்ரை பண்ணோன்னு வைங்களேன், வேறு லெவலில் தான் இருக்கும் இல்லை? பார்ப்போம் சமைக்கும்போது மீன் குழம்பு ரெசிபி பார்ப்போம். இது என்ன மீன் சொல்லிடுங்க, எனக்கு பேர் தெரியலேன்னு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லிட்டேன்.
ஜிலேபி மீன். ஜிலேபி மீன். ஜிலேபி மீனில் பெரிய மீன் இது.
என்னாச்சு கையில்?
கையில் ரத்தம் இது ஆயிடுச்சு, அறுத்துட்டு.
உங்கள் மாமா கையை அறுத்துக்கிட்டாரு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரி, இந்த மீனையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், சரியா?
மீன் நான் எப்போவுமே க்ளீன் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டு பக்கம் மீன் விற்க வர்றவங்க அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பாவம் பையன் உள்ள கையாக இருக்கணும்னு இருக்குமோ என்னமோ, நீங்களே க்ளீன் பண்ணிக்கங்கன்னு போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு வழியாக குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. நான் எப்போவுமே மீன் குழம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வைப்பேன். மீன் குழம்பு வைக்கிறதுல என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். எனக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். மீன் குழம்புக்கு எப்போவுமே காரம் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாமே நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்குவேன். தேங்காய் மட்டும் போடவே மாட்டேன். புளி வந்து கரைச்சி ஊற்ற மாட்டேன். அப்படியே தான் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை அப்படியே போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எல்லோரும் பச்சையாக சில சமயம் அப்படியே அரைப்பாங்க. சிலர் வந்து அப்படியே கையில் எல்லாம் பச்சையாக அப்படியே கையிலேயே நசுக்கி விட்டு கொதிக்க வச்சு மீனை போட்டு கொதிக்க வச்சு இறக்குவாங்க. நான் வந்து என்னோடய மீன் குழம்பு மெத்தட் இப்படி தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜிலேபி மீன் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் கிடச்சது அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கூலிங்கான மீனுங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. நல்லா செம்மையாக சளி பிடிச்சிக்கிச்சு. இப்போ நான் பேசும்போது என் வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோ கூலிங் இருக்குது. உண்மையாலுமே உடல் சூட்டை தணிக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த மீனை தாராளமாக சாப்பிட்லாம். மீன் வந்து குழம்பெல்லாம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்த மேலே மீனெல்லாம் போட்டாச்சு. இப்போ எடுத்து காட்டுற பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஆனால் முள் அதிகமாக இருக்கும். முள் அதிகமாக இருந்தாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நான் ராய்க்களி தான் செஞ்சுருந்தேன். ராய்க்களி மீன் குழம்பு சொல்லவா வேணும், அடிப்பொலி, வேறு லெவல் டேஸ்ட் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.